இன்னைக்கு திருவாரூர் பிரச்சாரம், பெரிய கூட்டம், பெரிய கூட்டம், கண் கெட்ட வரைக்கும் கூட்டம் இருந்துச்சு. அவர் என்ன பேச போறாரு, எதை பத்தி பேச போறாரு, அங்க இருக்கிற பிரச்சனை பத்தி பேசுவாரா, இல்ல ஒன்றியம் பாஜக பத்தி என்ன பேச போறாரா, என்ன விஷயம் பேச போறாரு அப்படின்னு நல்ல வரவேற்பு இருந்தது. அவர் எங்க போனாலும் சர்ப்ரைஸ் இருக்கு, பெரிய சர்ப்ரைஸே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிஃப்ட்டு, அந்த பூவு, அந்த மாலை, அந்த 27 கிலோமீட்டர் வரத்துக்கே 3 மணி நேரம் கிட்ட ஆகுது. ரொம்ப க்ரௌடு. ஸோ அது சில பேர் பார்க்குறவங்களுக்கு வயிறு எரியும். அவர் இப்போதான் வந்து ரீச் பண்ணி இப்போதான் பேசி முடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல அது இன்னும் பேசும் பொருளாவே ஆகும். சரி, ரைட். திருவாரூர் கருவாடா போய் கிடக்குது, அப்படி இருக்கு பாவம். அங்க என்ன சரியில்லை, என்ன பிரச்சனை? அங்க வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஜிஹெச்சுக்கு ஒரு ரோடு கிடையாது. நண்பா ஒண்ணுதான். அது நம்ம கிட்ட கேட்கிறாரு அவரு, நம்ம கிட்ட கேட்கணும் பதில் என்னதான் வரும், ஆமாம் வராது இல்லையா? இல்லை. அப்புறம் அங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ், அங்க இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் சரியா ஒர்க் ஆகுதா? கிடையாது. அங்க இருக்கிற காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கரெக்டாக இயங்குதா? கிடையாது. எதுவுமே கிடையாது. ரோடு பள்ளம் குழி. ஆனா உங்களுடன் ஸ்டாலின் இருந்தாதான் வரும், எதுவுமே இல்லையே. அந்த ஊர்ல இருக்கிற மந்திரி அங்க இருக்கிறவங்களுக்கு தானே இது பண்ணணும், மக்கள் சைடு தானே பண்ணணும். பட் ஆனா அவர் சிஎம்க்கு ஒரு ஒரு எடுப்பு மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு அந்த சேவை செஞ்சுட்டு இருக்காரு. இது நான் சொல்லலை, சொல்றவங்க யாருன்னு தெரியும், மக்கள். சரிங்களா? எல்லாருமே வந்து அவருக்கு ஒரு மக்களுக்கு செய்யல, எல்லாமே சிஎம்க்கு தான் செய்யறாங்க. கேட்டா நாங்க வந்து எல்லாமே செஞ்சுட்டோம் செஞ்சுட்டோன்றது. இன்னைக்கு பச்சை துண்டு வேற போட்டுன்னு வந்தாரு, செம்மையா இருந்துச்சு. பட் அது பச்சை துண்டு போட்டாலே விவசாயி பத்தி தான் இருக்கும்னு நினைச்சேன். ஸோ சம்டைம்ஸ் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் வச்சு வச்சு செய்யறாரு. ஏன்டா இந்த ஆளு அரசியலுக்கு வந்தாங்கன்னு அப்படி நினைக்க வச்சுட்டாரு. நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தீங்கன்னா அவர் இங்க வந்து கத்தணும்னு அவசியமே கிடையாது. நீங்க செய்யல, செய்ய போறதும் இல்லை. இதுக்கப்புறம் அவர் செய்ய போறாரு, அதை நீங்க வேடிக்கை தான் பார்க்க போறீங்க. அங்க இருக்கிற அமைச்சர் அது செய்யறதில்லை, சாரி மந்திரி செய்யறதே கிடையாது. முழுக்க முழுக்க சிஎம்க்கு தான் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, மக்களை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. கரெக்டு தான், மக்கள் செய்யணும் இல்லைங்க, மக்கள் செஞ்சுதானே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க அதை பார்க்காம சிஎம்கே நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப மக்கள் யார் பார்க்கறது? கொஞ்ச நாள் ஒரு 4 மாசம் வெயிட் பண்ணுங்க, தலைமை வந்துருவாரு, அவரு பார்த்துப்பாரு. அப்புறம் விவசாயி, விவசாயமாவே அது நம்ம நாட்டு முதுகெலும்பு தான். அவங்க கூட அது வந்து எதுவுமே செய்யலைன்னும் போது கஷ்டமா இருக்கு. ஒரு மூட்டை நெல் விளையறதுக்கு கமிஷன் வந்து 40 ரூபா தான். ஆனா கவர்மெண்ட் பண்ணிருக்கிறது வந்து 10 ரூபாய் தான். பட் இவங்க அதிகமா போட்டு கமிஷன் வந்து 40 ரூபாங்கிறாங்க. அப்ப 1000 மூட்டைக்கு எவ்வளோ ஆகுதுன்னு கணக்கு பண்ணுங்க. ஸோ இது அவங்களும் கூட சொல்லல, விவசாயிகள் தளபதிகிட்ட சொல்லுங்கன்னு இப்ப அவர் சொல்றாரு. ஸோ நமக்கு தெரியுது, இல்லைன்னா இது இந்த மாதிரி விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா செம்மையா போட்டு போட்டு அடிக்கிறார், செம்மையா அடிக்கிறார். அமைச்சர், மந்திரி, மந்திரி எல்லாரும் தூங்க விடாம பண்றாரு. சிவனையும் இந்த போய் நோண்டி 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 வர வச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்பு தான். இதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஆப்பு தான் இருக்க போது. இன்னும் வரப்போற நாட்கள்ல இப்பதான் திருவாரூர் முடிச்சிட்டாரு. திருவாரூர் முடிச்சுட்டு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், இப்போ வந்து அந்த ஒரு வாரத்துக்கு வந்து அது ஒரு டிபேட்டாவே போயிட்டு இருக்க போகுது. உங்களோட கண்டென்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிச்சுன்னு போறாங்க. நீங்க நல்லா செஞ்சிருந்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூட்டம் பார்த்தீங்களா? இது வந்து ஓட்டுக்கு போடுமா போடாதான்ற நீங்க கேட்டீங்க. லாஸ்டா ட்விஸ்ட் வச்சாரு. இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா, இல்ல சும்மா நடிகருக்கு வந்த கூட்டம்? ஓட்டு போடுவீங்களா? இந்த கூட்டம்லாம் ஓட்டு போடாதா கேட்டார்ல, அதுக்கு பதிலும் வந்துச்சுல்ல. இதுக்கப்புறம் பாருங்க, நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் 26ல தான் உங்களுக்கு திரும்ப போகுது. இதெல்லாம் சிஎம் சார் பார்த்துட்டு இருப்பாரு. அவரு தூக்கம் இன்னும் வரப்போறது இல்லை, வரம் வராது. இந்த 26 முடிஞ்சாலும் சரி, 31 வந்தாலும் சரி, இதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கமே கிடையாது. எப்ப அவர் உள்ள வந்தாரோ அப்பயும் நீங்க வாஷ் அவுட். 26ல பாருங்க, உங்களுக்கான விதி இருக்கும். நாகூர் முடிச்சாரு, திருவாரூர்னு முடிச்சிட்டாரு. ஆனா ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது உங்களுக்கு ஆப்பு கரெக்டா வைக்கிறாரு. மக்கள் தெரியாத விஷயம் கூட அவர் சொல்லி நோட்டீஸ் பண்ணி சொல்றாருன்னா அப்போ அவர் அந்த அளவுக்கு அது யுனிப்பா யோசிக்கிறாரு, பாக்குறாரு பாருங்க. இதுக்கப்புறமா ஓட்டு போடாம இருப்போமா? ஓட்டு போடாதவங்க கூட போய் போடுவான். அவன் வீட்டுல இருக்கட்டும், இல்லை ஃபாரின் போறட்டும், இல்லை போக சோம்பேறா கூட இத்தனை வருஷம் இருப்பான். ஆனா இதுக்கப்புறம் போடுவான், நம்ம அண்ணன், நம்ம அண்ணன், நம்ம தம்பி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. பட் இந்த வாட்டி டெபாசிட் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. 3 மணி போட்டு தான் வரப்போகுது. இவங்க 4 மணின்றாங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியாது. ஏடிஎம்கே, டிஎம்கே, tvk இந்த மூணுத்துக்கு மட்டும்தான் எலெக்ஷன்லாம் 3 மணி போட்டி இருக்க போகுது.
But main concept TVK versus DMK மட்டும்தான். அது வந்து மாற்றமே கிடையாது. சில பேர் கத்துவாங்க, நான் நான் நீ அப்படி இப்படி எது எதோ பேசுவாங்க. அதான் சாரி, அதை பத்தி நம்ம பேச தேவையில்லை. இனி வரப்போற நாட்கள்ல இன்னைக்கு முடிஞ்சிச்சா, இன்னும் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்து டிபேட் ஸ்டார்ட் ஆயிடும். அதை பத்தி பேசி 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 இந்த கூட்டமா ஓட்டு மாறுமா, இவர் சொன்ன மாறிடுமா, அப்படி இப்படின்னு எதோ பேசுவாங்க. அவங்க ஒரு ரயில் அங்கே வாங்கிட்டாங்களா பேசிட்டு இருப்பாங்க. நீ என்ன வேணா பேசிங்கப்பா, என்ன வேணா சொல்லுப்பா. அவருக்கான வரவேற்பு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? இதை விட இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏதாச்சும் சும்மா சாம்பிள் தான். இதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கான பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் இருக்கும். இது சும்மா போட்டு 2 அடி தான் அடிச்சிருவாரு. இதுக்கப்புறம் வந்து செம்ம அடி அடிக்க போறாரு. கைத்தம்பட்டிலே போ போ அப்படின்னு வர போகுது. அதுக்கெல்லாம் நீங்க தயாரா இருக்கணும். இதுக்கப்புறமாச்சு ஒரு 4 மாசத்துக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு எலெக்ஷன். மக்களுக்காக கொஞ்சம் செய்யுங்க. இந்த அமைச்சர், உள்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர், அவங்களுக்குலாம் ஆனா ஒண்ணு செய்யுங்க, மக்களுக்கு பார்த்து செய்யுங்க. ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு போங்க. இத்தனை வருஷம் பண்ணல, 4 மாசம் ஆச்சு பண்ணுவாங்க, நல்லா இருக்குன்ற அந்த பேர் வாங்கிட்டு போங்க. எதுவுமே கிடையாது. இதை போட்டி போட்டு 30 ரூபாய் பண்ணீங்க, அதான் அட்ட ஃபிளாப் ஆயிடுச்சு. அணி கொஞ்சம் தலையில போட்டுக்கிறது சேர் அப்படின்னீங்க, அதே தான் சேம் உங்களுக்கு வந்துச்சு. போ. ஸோ கர்மா, ஓகேவா? அதை பத்தி முதல்ல உங்களை பத்தி நீங்க பாருங்க. நானும் புதுசு தான், எலெக்ஷன் புதுசு தான், 1.5 வருஷம் தான் ஆயிடுச்சு. அதுக்கே இப்படி பிசுறு தட்டுறீங்க. அடுத்த வருஷம் இன்னைக்கு ஒரு சிஎம் இருப்பாரு, அதெல்லாம் தடவே முடியாது. மக்கள் வந்து இருக்காங்க அவருக்கு. லாஸ்டா பஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு பாத்தீங்களா? இந்த கூட்டம் சும்மா ஒரு கூட்டம், ஓட்டு போடாது அப்படி இப்படின்னு. இது ஓட்டு போடுமா இல்லையான்னு 26ல பாப்பீங்க. சிவனு என்னன்னு சொல்லி வர வச்சிட்டீங்க. இப்ப போன போயிடு வர உங்களை தான் போவாரு. வெயிட் அண்ட் வாட்ச். 26ல பாருங்க. அதுக்கான தீர்வு மக்கள் கிட்ட இருக்கு. மறக்காம அண்ணனை சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறது நம்மளோட பொறுப்பு. டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்புறது அதுவும் நம்மளோட பொறுப்பு. இந்த வாட்டி போட்டி TVK vs DMK மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.